அமெரிக்காவில் வந்து இன்னும் ரெண்டும் ரெண்டு ஃபெட்ரல் இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு இருக்குது. Two more interest rate cut இருக்குது. ஸோ இதை மாதிரி ஒரு ஒரு சாதகமான சூழ்நிலை மாறும் பொழுது தங்கத்தில் வந்து அஹ், அதாவது உயராது, இறங்குறதும் பெருசாக இறங்காது. உங்களுக்கு வந்து ஒரு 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 ஷார்ட் டேர்மில் ஒரு செல்லிங் ப்ராஃபிட் புக்கிங் வரும், அதை எதிர்பார்க்கலாம். அடுத்தது வந்து இப்போ நம்மளுடைய நம்ம மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு சதவீதத்திற்கு மேலே ஏறி இருக்கு. ஸோ கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக தான் இந்த ஏற்றம். இனிமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்தில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட், அது வந்து எப்படி ஏறி இருக்கு இந்த பதினஞ்சு வருஷத்தில். ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கும் தங்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி மார்க்கெட் ஸ்டில் வந்து பதினேழு பர்சன்ட் முதல் இடத்துல தான் இருக்குது. தங்கம் வந்து பன்னெண்டு பர்சன்ட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த பன்னெண்டு பர்சன்ட் வந்ததற்கு காரணம் கடந்த இரண்டு வருடமாக தங்கம் ஏறினது தான்.
உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.